Allu Arjun அவரோட கைது, இதுல ஏதோ ஒரு அரசியல் உள்ளடக்கம்ன்றாங்களே சார்.
நிச்சயமா அது இல்லாமல் இப்படி ஒரு நடவடிக்கை இருக்காது இல்லை. அவருக்கும் பவன் கல்யாணுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. allu arjun பேசும்பொழுது ரேவந்த் ரெட்டி பேரை மறந்துடுறாரு. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பேரை ஒருவர் மறப்பதுங்கிறது சத்தியமா தவறு தான்.
பவன் கல்யாண் பிகே.
அது பவன் கல்யாணை டார்ச்சர் பண்றதுக்காகவே வச்ச ஒரு டைலாக். அதுக்கு அர்த்தமே கொஞ்சம் ஒரு மாதிரி கொச்சையா சொல்றாங்க.
புஷ்பா ஒண்ணுக்கே வந்திருக்கணும்ல சார். ஆனா pushpa 2க்கு குறிப்பிட்டு வருது இல்ல.
ம் ம் இப்போ அதுக்கு நடுவில் நடந்தது வந்து தேர்தல். அதாவது மனைவியை இழந்தவர் வந்து அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து அவர் நேரடியாக நம்ம குற்றம் சொல்ல முடியாது, அதனால் நாங்களே அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம்னா அவர் சொல்கிறாரு.
இப்ப விஜய் அவர்கள் மாநாடு போட்டாரு, அதுல எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடந்தது.
ஆமாம், மாநாட்டிலே அவ்வளோ பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களேங்க.
அப்ப இதை டார்கெட் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
நிச்சயமா அதைத்தான் நான் சொல்கிறேன். ஆனாலும் உள்ளுக்குள்ள நம்மளை ஒரு நாள் ராத்திரி உட்கார வச்சுட்டாங்களேங்கிற ஒரு ஒரு நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம்.
ஆமா.
நிச்சயமாக ஒரு வருவதற்கு நிறைய வாய்ப்பு.
இப்ப trishaவோட கோவா போனதுல ஒரு பிரச்சனை.
ஏன்பா trishaவோட ஒரு சேர்ந்து போனால் என்ன தப்பு? படத்தில் கட்டி பிடிக்கிறத நீ அனுமதிக்கிறல்ல, டூயட் பாடுறதை அனுமதிக்கிறல்ல, அதை பார்த்து கை தட்டுறல்ல, அப்போ ஒரு ஃப்ளைட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறத பார்த்தா உனக்கு ஏன் வயிறு தெரியுதுன்னு நான் கேட்குறேன்.
ஆமா ஆமா. இப்போ அவர் அரசியல் பேசுறாரு, குறிப்பா திமுக விட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி அதிக பிரச்சனைகளை கொடுப்பாங்களா?
விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குங்கிறத அவங்க சர்வேயாக எடுத்து கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்காங்க.
விஜய்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதுல்ல சார்.
நிஜமாக இந்த மாதிரி சொல்கிறாங்க, வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம், கூப்பிட்டு பேசுவாங்க. அவங்க கூட என்ன கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? 1000 2000 தான் கொடுப்பான். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு நிலைமை.
கடவுளே அஜித்தேன்னு கூப்பிடாதீங்க, என்னை அஜித்னே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அப்போ அந்த கடவுளே அஜித் தான் வந்து போகிற இடத்துலலாம் கூவிட்டு இருந்தாங்கன்னா அதை அஜித் எப்படி ஏற்றுப்பார்?
GCinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
என்னடா வாரம் வாரம் ஒரு கண்டென்ட் சிக்கலேன்னு பார்த்தா இப்போ புதுசாக ஒரு கண்டென்ட், ஆனால் தமிழ் சினிமாலேருந்து கொஞ்சம் அப்பாற்பட்ட ஒரு கண்டென்ட் தான் allu arjun அவரோட கைது. ஆனால் அந்த கைதுக்கு பின்னாடி பல சர்ச்சைகள் பேசுகிறாங்களே சார். சினிமா அப்படிங்கிறத தாண்டி, இந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத தாண்டி இதுல ஏதோ ஒரு அரசியல் உள்ளடக்கம்ன்றாங்களே சார்.
நிச்சயமாக அது இல்லாமல் இப்படி ஒரு நடவடிக்கை இருக்காது இல்லை முதல்ல.
ம்
ஏன்னா செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் பின்னால் அவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. கரண்ட்டில் ஒரு படம் வந்து 1000 கோடியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இவ்வளோ செல்வாக்குள்ள ஒரு நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அங்கேருந்து நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போய் அங்கேருந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்புறதுங்கிறதெல்லாம் வந்து சினிமாவுக்கு வேணால் சகஜமாக இருக்கலாம்.
ம்.
சட்டம் வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், அதெல்லாம் வேற.
சமமானது.
ஆனால் அப்படி இருக்கான்னா இல்லைல்ல.
ஆமாம் சார்.
அப்போ இவ்வளவு செல்வாக்கான ஒரு நபரை நீங்கள் கொண்டு வந்து இப்படி அடக்கி ஒடுக்க முடியும் அப்படின்னா இதுக்கு பின்னால் அரசியல் இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்?
ம். இது எது சார்ந்த அரசியல் சார்? ஏன்னா ஒரு பக்கம் எல்லாருமே எதை சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு இப்போ நடந்த ஒரு ஈவெண்ட்ல சொன்னாரு, நானும் சென்னைக்காரன் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஒரு தமிழ் பேசும் ஒரு நடிகர் இல்லைன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகரோட படம் 1000 கோடியை தாண்டி போகுது. இப்போ வந்து ஒரு படம் 1000 க்ரோர்ஸ்னா டக்குன்னு கண்ணை மூடி சொல்றது பாகுபலி, அது இல்லைன்னா ராஜமௌலி அப்படிங்கிற பேர் இருக்கும். அந்த பேரை அவர் பீட் பண்றதுனால அந்த மாதிரியான ஒரு அரசியல், மொழி சார்ந்த ஒரு அரசியல்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, மொழி சார்ந்த அரசியலாக அதில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, பவன் கல்யாண்லேருந்து மகேஷ் பாபுலேருந்து இன்னும் பல தெலுங்கில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் சென்னையில் வளர்ந்தவங்க தான், சென்னையில் படித்தவங்க தான்.
ம். ம்.
அதே மாதிரி கேரளாவில் நீங்கள் அங்கே மம்முட்டி ஆகட்டும், மம்முட்டியினுடைய மகனாகட்டும், மோகன்லால் ஆகட்டும், எல்லாருமே இங்கே வந்து சென்னையில் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னு இங்கே வந்து படித்தவங்க, இங்கே வளர்ந்தவங்க.
சரி.
அப்போ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே தமிழ்நாட்டின் மீது ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு தன்னை அறியாமல் ஒரு பாசம் ஒன்று இருக்கும், அது வேற.
ம்.
இதையெல்லாம் வச்சு ஒருத்தரை பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாரையுமே பழி வாங்கிட்டு இருக்க செய்யணும். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, அது காரணமும் கிடையாது. அது என்ன காரணம் ஆக்சுவலாக அப்படின்னா,
ம்.
அவருக்கும் பவன் கல்யாணுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது ஆக்சுவலாக.
டெப்புட்டி சிஎம் வேற இப்ப.
ஆமாம், இப்போ டெப்டி சிஎம் அவர் எப்படி வந்து தெலுங்கானாவில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
ம்.
முடியும், அதானே இப்போ இங்கே இருக்கிற ஒரு முதலமைச்சர் பாண்டிச்சேரியில் சொல்லி ஈஸியாக பண்ண முடியும் தானே.
கண்டிப்பா சார்.
ஸோ அது மாதிரி வந்து ஏதோ ஒன்று இதில் நடந்திருக்கு. இப்போ பவன் கல்யாண் நினச்சதை எப்படி வந்து ஒரு காங்கிரஸ் முதல்வர் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனாலும் இதற்குள் இருப்பது அதுதாங்கிற மாதிரி அங்கே ஒரு பேச்சு இருக்குது தெலுங்குல.
ம்.
அப்புறம் வேற ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னா இதே புஷ்பா ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் allu arjun பேசும்பொழுது ரேவந்த் ரெட்டி பேரை மறந்துடுறாரு.
ம். சரி.
அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பேரை ஒருவர் மறப்பதுங்கிறது சத்தியமாக தவறு தான். ஏன்னா நீங்கள் ஒரு மேடைக்கு வாரீங்க, அவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க.
ம்.
அப்போ அவர் பேர் என்னங்கிறத நீங்கள் மண்டைக்குள்ளே முதல்ல பதிவு பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா சார்.
இன்னொன்று, அந்த நேரத்தில் மறந்து போகிறதுங்கிறது வயதானவர்களுக்கு சகஜம்.
ம்.
allu arjun மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே முதல்வர் இருக்காருன்ட்டு நிறுத்துறாரு ஒரு நிமிஷம். ஆனாலும் நமக்கு அவர் பேர் மறந்துருச்சுன்னு தெரியக்கூடாதுங்கிறத டக்குன்னு தண்ணி கொடுங்கன்னு வாங்குறாரு. ஒரு அந்த இடத்த சமாளித்து திரும்ப மண்டைக்குள்ளே இறக்குறாரு அந்த பேரை.
பேரை.
இறக்கிட்டு அப்புறம் ரேவந்த் ரெட்டிக்காருங்கிறாரு. இது வந்து ஒரு மாதிரி துருத்திக்கிட்டே தெரியுது. இது இதனால் அவர் ரேவந்த் ரெட்டி கோவப்பட்டார், அதன் மூலம் நடக்கிற நிகழ்ச்சி அதனால தான் இப்படி ஒரு விசாரணை வளையம் அப்படின்லாம் ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ரொம்ப பேஸ் என்னென்னா, ஆந்திராவில் இருக்கிற பிரச்சனை வந்து தெலுங்கானா வரைக்கும் வந்து வெடிச்சிருக்கு.
ம்.
அதை வந்து யார் இந்த இந்த பிரச்சனை வந்து முதலில் உருவான இடம், முதல் எதிரிகள்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான், பவன் கல்யாண் அண்ட் சந்திரபாபு நாயுடு தான்.
சரிங்க சார். ம். சரி. ம் ம்
ஏன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்காக ஒரு பிரச்சாரம் பண்ண போகிறாரு. அப்போவே அவங்களுக்கு அது ஒரு பெரிய கோபமாக மாறுது.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து அங்கே ஆரம்பித்த புயல் வந்து இங்கே கரை கடந்துருச்சு, அவ்வளோதான்.
ஏன்னா சார் இதுக்கு பின்னாடி இந்த படத்துல வர டைலாக்ஸாக இருக்கட்டும், இதுல வர்ற ஒரு மெயின் கோரே என்ன அப்படின்னா சிஎம் மாத்துறது, அதுக்கு வந்து இவர் ஹெல்ப் பண்ற மாதிரியானதான் அந்த படத்துல கதையா இருக்கு.
ம் ஆமாம்,
அதுவுமே கிட்டத்தட்ட பவன் கல்யாணம் இன்டிமேட்டா தொடுற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்களே சார்.
அங்கே வந்து அவரை பிகேன்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
ஆமா, பவன் கல்யாண் பிகே.
ஆமாம், பிகே லேதுன்னு இதில் ஒரு டைலாக் ஒன்று அவர் வைக்கிறாரு.
இல்ல.
அதுக்கு அர்த்தமே கொஞ்சம் ஒரு மாதிரி கொச்சையாக சொல்கிறாங்க, அது வேற ஒரு அர்த்தம்.
ம் ம். ஓகே.
அது வந்து ஒரு பவன் கல்யாணை டார்ச்சர் பண்ணுறதுக்காகவே வச்ச ஒரு டைலாக் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இதில் வேலை பார்த்துருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா சார் இப்போ தமிழ்ல இருக்கக்கூடிய எவ்வளோ படங்கள் அங்கே ரிலீஸ் ஆகுது, அந்த படங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்தது கிடையாது. இப்படி பார்த்திருந்தா அது புஷ்பா 1க்கே வந்திருக்கணும்ல சார். ஆனால் புஷ்பா 2க்கு குறிப்பிட்டு வரது இல்லை.
ம் ம் அதுதான் நான் சொல்கிறேனே. இப்போ அதுக்கு நடுவில் நடந்தது வந்து தேர்தல்.
ம்.
இப்போ புஷ்பா 1க்கு பிறகும் புஷ்பா 2க்கு பிறகும் நடுவில் நடந்தது தானே இந்த பிரச்சனை.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்தது தான்.
ஏன்னா இதுலேயே சொல்றாங்க சந்திரபாபு நாயுடுலாம் வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷர், அவரோட அழுத்தத்தின் பேரால தான் அந்த கைதே நடந்திருக்கும் அப்படின்னு.
ம் ம்
இதுக்கு பின்னாடி இன்னொன்னு சொல்றாங்க சார், அதாவது வந்து சட்டம் அனைவருக்குமே சமமானதுதான், ஆனா பணம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேகமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பணத்தை விட அதிகாரம் வேணும்ல.
ம்
பணமும் அதிகாரமும் சேர்ந்து இருக்கும்போது தான் நீங்கள் எல்லா துறையுமே உங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து அப்படி தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
நல்ல வேளையாக அவர் வந்து ஒரு 14 நாள் உள்ளே இருந்துட்டு வர வேண்டிய சூழல் இல்லை. ஏன்னா அவருக்கும் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஒரு நாள்லேயே அவர் வெளியில் வந்துட்டார்.
ம்
பட் அந்த சம்மந்தப்பட்ட நபர், அதாவது மனைவியை இழந்தவர் வந்து அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு எப்படி பவன் கல்யாண் இவர் allu arjun காரணமாக இருக்க முடியும்?
ம்
நாங்கள் போனோம், அவர் வராருன்னு நாங்கள் போனோம், அங்கே கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து அவர் நேரடியாக நம்ம குற்றம் சொல்ல முடியாது, அதனால் நாங்களே அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம்லாம் அவர் சொல்கிறாரு.
ம்.
ஸோ அதனால் அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டா வேறு ஒன்றும் செய்ய முடியாது.
இதே மாதிரி சார் இப்போ பவன் கல்யாண் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி இந்த கார்ல ஏறி ஒரு ஷோ ஒன்று காமிச்சாரு, அப்போ ஒரு க்ரௌட் வந்திருக்கும்.
ம் ம் ஆமாம்
அப்படி பார்த்தா அவங்க செஞ்சதும் தவறு. இப்போ விஜய் அவர்கள் மாநாடு போட்டாரு, அதுல எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடந்தது.
ஆமாம்,
மாநாடை தாண்டி அதுக்கு வரக்கூடிய இடத்துல விபத்து நடந்தது, எவ்வளவு விஷயங்கள் ஆச்சு சார்.
மாநாட்டிலே அவ்வளோ பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களேங்க.
ம். அப்ப இதை டார்கெட் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
நிச்சயமாக அதைத்தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து அரசியல் அழுத்தம் இருக்குது, அதுதான் இதுக்கெல்லாமே காரணங்கிறது தான் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ம்
ஆனால் இதற்கப்புறம் அல்லு அர்ஜுனுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? அவர் வந்து வெளியில் வந்து நான் சட்டத்தை ரொம்ப மதிக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு.
ம். ஆமா,
ஆனாலும் உள்ளுக்குள்ளே நம்மளை ஒரு நாள் ராத்திரி உட்கார வச்சுட்டாங்களேங்கிற ஒரு ஒரு வேதனை இருக்கும்ல, அது நிச்சயமாக அது ஆந்திராவில் பொறுத்தளவுக்கு நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார். ம். ஆமா.
நிச்சயமாக ஒரு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா சார் இந்த கேள்வியை நான் கேட்கறது காரணமே அதுதான் சார். இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகர்களுக்கு வந்து எப்போதுமே அரசியல் சாயம் இருக்கும். இவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்கன்றது பச்சையாக தெரியும். இப்போ நம்ம விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கிட்டாரு. ஆனால் அஜித் மாதிரியான நடிகர்கள் அவர் எந்த கட்சி ஃபேவர்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது, எந்த கட்சிங்கிறதும் தெரியாது. ஆனால் ஆந்திராவில் இருக்கவங்க மட்டும் இவங்க இந்த பார்ட்டி தாங்கிறது ஓப்பனாக தெரிஞ்சிட்றப்போ இப்போ நம்ம அல்லு அர்ஜுனும் அடுத்து ஏதாவது ஒரு கட்சியில சேருவாருங்கிற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் இருக்கா சார்? இல்லை அப்படின்னா அவர் ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுப்பாருன்னு
இல்லை, நமக்கு அந்த ஊரை பற்றி பெருசாக தெரியாது. இப்போ நீங்கள் இங்கே கேட்டிங்கன்னா யார் என்னங்கிறது ஓரளவுக்கு நம்ம வந்து சும்மாவாவது பேசி தெரிஞ்சு வச்சுருப்போம்.
தெரியல.
பட் அங்கங்கிறது நமக்கு தெரியல.
ம்
ஆனால் வேணா யூகிக்கலாம், அவராக ஒரு சொந்த கட்சி ஆரம்பிப்பார்னு வேணா நம்ம யூகிக்கலாமே தவிர இது என்ன நடக்குதுன்னு என்னால் கிளியர் கட்டாக சொல்ல முடியல.
ம் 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 அவருக்கான கூட்டம் எப்படி சார் இருக்கு இப்போ ஃபேன் பேஸ் எல்லாம்?
எவ்வளோ பெரிய ஃபேன் பேசுங்க, இந்த பாட்னாவில் கூடியிருக்கான், ஆந்திராவில் கூட மாட்டானா?
ஆமாம்,
யோசிச்சு பாருங்க. அவர் இப்போ தமிழ்நாட்டில் எப்படி விஜய்க்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கோ அந்த மாதிரி வந்து அவருக்கு அங்கே இருக்கு.
அல்லு அர்ஜுனுக்கு. இப்போ சார் நம்ம இந்த இவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருந்திருப்போம். ஒரு பக்கம் இந்த அல்லு அர்ஜுன் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது இப்போ அடுத்ததாக எங்கே வரணும் அப்படின்னா விஜய் அவர்கள் கோவாவுக்கு போனதை ஒரு பெரிய பஞ்சாயத்தாக ஊதி பெருசாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவர் முழு நேரம் அரசியலுக்கு வர்றதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ த்ரிஷாவோட கோவா போனதுல ஒரு பிரச்சனை, அவர் ஏன் இதெல்லாம் பண்றாரு? ஒரு கட்சியோட தலைவராக இருக்காரு, அடுத்து சிஎம் கேண்டிடேட்டாக அவர் அனௌன்ஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்காரு. அப்போ வந்து எதுக்கு இதெல்லாம் பண்றாருங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல.
இல்லை, எனக்கு வந்து புரியவே இல்லைங்க. இப்போ நான் இதுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு ஆதரவுன்னு நான் சொல்ல முடியாது, இல்லை சில கேள்விகள் கேட்டிருந்தேன்.
சரி.
ஏன்பா த்ரிஷாவோட அவர் சேர்ந்து போனால் என்ன தப்பு அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
ம்.
ஒரு விமானத்தில் ரெண்டு பேரும் பயணம் பண்ணக்கூடாதா, போகக்கூடாதா? அவர் ஒரு நட்பு வட்டாரம் வச்சுருக்கிறாரு, அந்த வட்டாரத்தோடு போகிறாரு அவர். இதில் என்ன தவறுன்னு நான் கேட்டதை ஒரு பெரிய விஷயமா நம்மளை போட்டு ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நான் இப்போவும் கேட்குறேன், படத்தில் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, படத்தில் டூயட் போடுறாங்க, படத்தில் ஒன்றா இருக்காங்க, கை தட்டுறீங்க, ரசிக்கிறீங்க.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளைட்டில் போனால் ஏன்டா அவ்வளோ கோவப்படுறீங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது.
இவ்வளோ பிரைவேட் ஜெட்டு கூட கிடையாது சார்.
ஏதோ ஒன்று இருக்கட்டுமேங்க, அவங்க ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, அவ்வளோதானே.
ம்.
படத்தில் கட்டி பிடிக்கிறத நீ அனுமதிக்கிறல்ல, டூயட் பாடுறதை அனுமதிக்கிறல்ல, அதை பார்த்து கை தட்டுறல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு ஃப்ளைட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறத பார்த்தா உனக்கு ஏன் வயிறு தெரியுதுன்னு நான் கேட்குறேன். அவங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, கீர்த்தி சுரேஷும் த்ரிஷாவும் நல்ல தோழிகள், அவங்க கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
விஜயும் அதே மாதிரி கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கார். அவர் வாழ்த்தணும்னு நினச்சி போகிறாரு. வழக்கம் போல் அவருடைய யாரெல்லாம் நெருக்கமான செட்டோ அவங்களோட அவர் போகிறாரு.
நண்பர். ம்.
எப்பவுமே நமக்கே வந்து ஒரு கேங்குன்னு ஒவ்வொருத்தருமே வச்சுருப்போம். எல்லாரும் எல்லாரையும் இழுத்துட்டு எங்கேயும் அலைய மாட்டோம். நமக்கு நெருக்கமான ஒரு 4-5 பேரை நம்ம வச்சுருப்போம், வாங்க போகலான்னு கிளம்பி போகிறது தானே. ஸோ அந்த மாதிரி அவங்க போகிறாங்க. இது என்ன பெரிய தேசிய குற்றமா? இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னு நமக்கு புரியவே இல்லை.
உங்க வீடியோ கீழே சார் நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. அதில் பர்டிகுலராக நான் ஒரு கமெண்ட் படித்தேன். அது வந்து ரொம்ப வித்தியாசமான கமெண்ட் இருந்தது. ஆனால் அவர் பேர் மறந்துடுச்சு. என்ன அப்படின்னா, நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க விஜய் அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல சார், ஏதாவது சினிமா ஒரு வாழ்க்கை, அதை அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு. அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க விஜய் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்களே சார்.
இல்லை, அது போடுறாங்க, அது ஒரு பக்கம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த IT wing வந்து ஒரு வேலையை பார்க்குது.
ம். ஆமா.
அது திமுக ஐடி விங்காக இருக்கலாம், அதிமுக ஐடி விங்காக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், நாம் தமிழர் தம்பிகளாக கூட இருக்கலாம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இது தவறுன்னு சொல்கிறீங்கல்ல, த்ரிஷாவும் விஜயும் சேர்ந்து பயணம் பண்ணுவது ஒரு தவறு, அவங்க ரெண்டு பேர் குறித்து இங்கே வேற ஒரு விதத்தில் சில தகவல்கள்லாம் வெளிவருது, அதெல்லாம் தவறுன்னு சொல்கிறீங்கல்ல, ஒவ்வொருத்தரும் நக்கீரனா மாறிட்டீங்கல்ல.
ம். ம்.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பல தலைவர்கள் நீங்கள் எல்லாரையும் எடுங்க, எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அப்போ யாருக்கு வந்து கேட்கறதுக்கான ரைட்ஸ் இருக்குங்க? யாருக்குமே கிடையாது. இதை பார்த்துட்டு தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு
பெரியார்ல இருந்து சீமான் வரைக்கும் ஒரு சர்ச்சை இருக்கு.
இருக்குல்ல, எல்லாருமே பார்க்குறாங்க. அப்பா அது அவங்க சொந்த வாழ்க்கைப்பா, அவர் ஒரு சுய விருப்பம் இருக்கலாம், அவர் ஏதோ இருக்காரு.
ம்.
அரசியலில் அவர் என்னவா இருக்காரு? கை வந்து சுத்தமாக இருக்கா, யாரையும் ஏமாத்தாம இருக்காரா, சொன்னதை செய்கிறாரா, நமக்கு பிடிச்சிருக்கா, போடுன்ட்டு போகிறான்.
ம்.
அதுதானே காலகாலமாக இங்கே நடக்குது. ஏதோ திடீர்னு அப்பழுக்கற்றவர்கள்லாம் சேர்ந்து இவங்க ஏதோ விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டாரு, இவர் அரசியலை விட்ட விரட்டணும்னு பேசுறது, இவங்கெல்லாம் யோக்கியமாக இருந்தால் நீங்கள் பேசலாம்.
சரி
யாருமே இங்கே இல்லையே, எல்லாருமே அப்படி தானே இருக்காங்க. அவரும் அப்படி இருக்கிறாருன்னு நினச்சிட்டு போக வேண்டியது தானே. அதை எப்படி ஒரு பெரிய தேசிய குற்றமாக நீங்கள் மாற்ற முடியுங்கிற அதுதான் என்னுடைய கேள்வி.
சார், இந்த இன்டர்வியூல நான் ஒரு விஷயத்தை பிரேக் பண்ண நினைக்கிறேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே கேட்டா. நீங்க இந்த விஷயங்கள் பேசும்போது சார் டக்குன்னு ஒரு காமன் ஒரு கமெண்ட் ஒன்று, ஒரு கமெண்ட்டுங்கிறத தாண்டி காமனாக ஒரு வார்த்தை சொல்றாங்க, விஜய்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது சார். அது எப்படி சார் ஃபேஸ் பண்ணீங்களா? அதுக்கான பதில் என்ன சார் இருக்கு?
நிஜமா இந்த மாதிரி சொல்கிறவங்க வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம். இங்கே வந்து இங்கே இந்த சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் யாரும் யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்கிறது தெரியும்.
சரி, கொடுக்க மாட்டாங்க. ஆமா.
சில நேரங்களில் ரொம்ப நீங்கள் ஒருத்தரை காயப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா கூப்பிட்டு பேசுவாங்க, சார் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா, அதையாவது சொல்லுங்களேன் சார், ஏன் சார் என்னை தொடர்ந்து அடிக்கிறீங்கம்பாங்க.
ம்.
இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு.
அது தப்பு இருக்கிறவங்க. சரி. ம்.
எப்படியாவது நம்மளை பற்றி பேசாமல் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
சரி.
அவங்க கூட என்ன கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? 1000 2000 தான் கொடுப்பான். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு நிலைமை. ஆனால் இது எதையுமே புரியாமல் ஏதோ விஜயோட நீலாங்கிற வீட்டில் அந்த வடக்கு பக்கத்தை மட்டும் நமக்கு எழுதி வச்சுட்டாருங்கிற ரேஞ்சில் இவங்க பேசுறது இருக்குல்ல, ரொம்ப சில பயங்கர வேடிக்கையாக இருக்குது.
சரி. ம். <laughs> ஆமா.
இப்போ வந்து ஒரு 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 நிருபர் ஏதோ ஒரு ஒரு நியாயத்தை பேசுகிறாரு அப்படின்னா எவ்வளோ காசு வாங்கினேன் அப்படின்னு கீழே வந்து போடுவான்.
ம்.
இதான் வேலை. காலையில் அப்படியே பணத்தை அடுக்கி வச்சுட்டு, என்னப்பா மாலை முரசு வா, இந்தா புடி, நீ யார் சன் டிவியா வா, இந்தா புடி, இதுவா அவங்களுக்கு வேலை.
ம். <laughs> இல்ல சார்.
இது வந்து ஒரு பொதுவான ஒரு பார்வையாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது இந்த இது.
இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டுல ஒரு கார் ரேஸ் ஒன்று நடந்தது. அந்த கார் ரேஸ் நடந்தப்ப அந்த ஒட்டுமொத்த கார் ரேஸும் ஒரு குறிப்பிட்ட நபருக்காக நடத்தப்பட்டதுங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் போனுச்சு. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் பெருசா யாரும் பேசாம விஜய் அவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஃபிளைட்ல போனதை பெருசா பேசுறாங்களே சார். அப்ப இங்க ஒரு சினிமா பர்சன் பொலிட்டிக்ஸுக்கு வரும்போது இவ்வளவு மாதிரியான அடிகள்லாம் விழுகிறது இல்ல?
இல்லை, அதெல்லாம் அவர் எதிர்பார்த்து தானங்க இருக்காரு. இதே மாநாட்டில் அவர் என்ன சொன்னார்?
ம்.
இந்த ட்ரோலு, இந்த மீம்ஸு இதெல்லாம் நான் வந்து என்னை எதுவுமே பண்ணாது, நான் பார்த்துக்கிறேன்ட்டு தானே போனார் அவர்.
ஆமா.
அப்போ இதெல்லாம் அவர் எதிர்பார்க்குறாரு. நிச்சயமாக நாளைக்கு என்னை நீங்கள் வந்து இந்த இவ்வளோ பெரிய செல்வா கூட நான் இருக்கேன், என்னை நீங்கள் அடிக்கணும்னா இந்த ஆயுதத்தை தான் கையில் எடுப்பீங்கிறது அவருக்கு தெரியுது.
ம்.
ஸோ அதனால தான் அவர் சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி ஆகட்டும் அல்லது இன்னைக்கு இருக்கிற யாராகட்டும், நீங்கள் வந்து இப்படி ஒரு டூலை கையில் எடுக்காதீங்கன்றேன். இது வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. சும்மா அந்த நேரத்தில் ஃபன்னுக்கு வேணா நீங்கள் சொல்லலாம். மக்கள் அப்படி கிடையாது. மக்கள் இவர் அவரோட தொடர்பு வச்சிருக்கிறாரு, அதனால் இவர் ஓட்டு போடக்கூடாது அப்படின்லாம் நினைக்க போகிறது கிடையாது. அதை இன்னும் கூட கொஞ்சம் பெருமையாக நினைக்கிறவங்களாம் உண்டு. இப்போ எம்ஜிஆர் இருந்த காலத்தில் வெண்ணிறாடை நிர்மலான்னு ஒரு நடிகை இருந்தாங்க.
ம். Okay sir.
அவங்கள ஒரு எம்எல்சிக்கு நிற்க வைக்கிறாரு.
சரி.
அவங்க ஏற்கனவே இன்சால்வன்சி கொடுத்தவங்க.
ம். ம்.
அவங்க வந்து தேர்தலெல்லாம் நிற்க முடியாது, இதுதான் சட்டம். இவர் அவங்கள வந்து நிற்க வச்சு அவங்கள எம்எல்சி ஆக்கி இப்போ அழகு பார்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ சட்டம் என்ன சொல்லுது? இல்லை இல்லை அவங்க நிற்க முடியாதுன்னு சொல்லுது.
ம்.
அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த எம்எல்சிங்கிற பதவியை காலி பண்ணிட்டார். எம்எல்சின்னு ஒன்று இருந்தால் தானே எனக்கு பின்னாடி வர்றவங்க நீங்கள் வைப்பீங்க.
இந்த ஆமா.
இந்த எம்எல்சிங்கிறதே கிடையாது, டோட்டலாக காலி பண்ணுறப்ப எம்எல்ஏவுக்கு என்ன அதிகாரம் இருக்கா, கிட்டத்தட்ட எம்எல்சிக்கு அந்த அதிகாரம் உண்டு.
ம். சரி.
மேலவைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு அதில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் எனக்கு தெரியல, அது ஒன்று தனியாக நடக்கும் மீட்டிங்.
ம். சரிங்க. ம்.
ஸோ அந்த அந்த எம்எல்சிங்கிற ஒரு அமைப்பே காலி பண்ணார் எம்ஜிஆர். இப்படியெல்லாம் பார்த்தாலும் எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சுட்டே தானே இருந்தாங்க.
ஆமா.
இங்கே யாராவது வந்து எம்ஜிஆர் வெறுத்தாங்களா?
இல்ல சார்.
அப்போ இது வேற அது வேற. நீ மக்கள் மத்தியில் நல்லவங்கிற பேர் எடுத்துட்டா போதும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு காதல் வருது அல்லது ஏதோ ஒன்று, இப்போ not only Vijay, நான் பொதுவாக சொல்கிறேன், ஏதோ ஒன்று வருது.
ம். ஓகே. ஓகே, ஓகே.
அப்போ கெட்டவனா அப்படின்னா அது கிடையாதுங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட இருக்குது. இல்லைன்னா எப்படி எம்ஜிஆர் தொடர்ந்து ஜெயிக்க முடியும் இல்லையா? இது மாதிரி குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் கலைஞர் மீது வைக்காத குற்றம் என்ன?
கண்டிப்பா சார்.
சட்டமன்றத்திலே கேட்டாங்க, கனிமொழி யாருன்னு கேட்டாங்க.
ம். ம்.
கனிமொழி யாருன்னா அவர் ஏதோ ஒரு பதில் சொன்னார், அவருக்குரிய ஒரு லாவகத்தோட ஒரு பதில் ஒன்று சொன்னார்.
ஆமா. தோணியில.
அப்போ அந்த மாதிரி அவருக்கும் நெருக்கடி கொடுத்தாங்களா? ஆனாலும் அவரும் ஜெயிச்சு எத்தனை வயசு வரைக்கும் இந்த நாட்டை ஆண்டார் அவர்.
ஆமா.
அதனால் மக்கள் வந்து அதை பற்றியெல்லாம் எந்த காலத்துலேயும் யோசிச்சதே கிடையாது. இப்போ இந்த கமெண்ட்டு போடுறான்ல, இதில் எவனுமே யோக்கியம் கிடையாது.
ஆமா.
இதில் 1-2% தான் நல்லவன் இருப்பான். நல்லவன்னா இந்த மாதிரி வேலைகளுக்கு போகாதவன் இருப்பான். பாக்கி எல்லாம் கேப் மாதிரிகளாக தான் இருப்பான்.
ம்.
அவன் தான் வந்து ரொம்ப உலகமாக யோக்கியம் மாதிரி முதல்ல வந்து போடுவான். ஏய் இது எப்படி அனுமதிக்கலாம், இது தவறு இல்லையா அப்படிம்பா. இவன் தான் வந்து பக்கத்து விட்டு எட்டி பார்க்குற பையெல்லாம் இருப்பான். ஸோ இந்த மாதிரி நிறைய கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது.
இப்போ சார் விஜய் ஃபேன்ஸ் மத்தியில ஒரு கவலை ஒன்று வந்திருக்கு சார். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் அவரோட கடைசி படம் 69வது படம்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அதை எடுக்கிறதுக்கான எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் அரசியல் பேசுறாரு, குறிப்பா திமுக விட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி அதிக பிரச்சனைகளை கொடுப்பாங்களா? இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஆல்ரெடி அந்த புஷ்பா 2லேயே கொஞ்சம் இஷ்யூல இருக்காங்க. அவங்களோட தொடர்ந்து இஷ்யூ வருதுன்ற பட்சத்துல அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? இந்த படம் கரெக்டா வெளில வந்துருமான்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார்.
இல்லை, எனக்கு தெரிந்த அந்த படத்தில் கை வைக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா விஜய் மீது ஒரு சிம்பத்தியை நீங்கள் இங்கே கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது மேலும் ஓட்டாக மாறும். இப்போ ஏற்கனவே வந்து எல்லா கட்சிகளையுமே கொஞ்சம் அச்சுறுத்துகிற அளவுக்கு அவர் ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாரு.
ம்.
ஏன்னா பல கட்சிகள் இன்னைக்கு ரகசிய சர்வே எடுத்துட்டாங்க.
ம்.
வெளிப்படையாக அவங்க சொல்லலைன்னா கூட விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குங்கிறத அவங்க சர்வேயாக எடுத்து கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு மேலும் குடைச்சலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே சிம்பத்தியாக மாறும். அந்த தவறை ஆளுங்கட்சி ஒருபோதும் செய்யாது.
ஓகே சார், நான் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட தான் பேசணும்னு நினைச்சேன். காரணம், இந்த கண்டென்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆல்ரெடி நீங்கள் முன்னாடி ஒரு பல மாதங்களுக்கு முன்னாடி பைக் ஆட் அஜித் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. ஆனால் அவங்களோட எக்ஸ்பிளனேஷனும் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாகவே என்னை கடவுளே அஜித்தேன்னு கூப்பிடாதீங்க, என்னை அஜித்னே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அவர் அப்படி ஃபேன்ஸ் அவங்க கூப்பிடுறத அவர் காயப்படுத்துற மாதிரி இருந்தாலும் அப்படியாவது அவங்க ஜாலியாக இருக்கணும்ல சார். ஒரு பக்கம் படத்தை பற்றி அப்டேட் விட மாட்டீங்க, உங்க ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டீம் அப்பும் போட மாட்டீங்க, உங்களுக்கு பிடிக்காத சிறுத்தை சிவா கூட போட்டு எப்பவுமே ஃபேன்ஸை டிசப்பாயின்மெண்ட்டாக வச்சுக்கிறீங்க. இப்படி கத்திட்டா சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அவர் கொடுத்த அறிக்கை எப்படி சார் எடுத்துக்கிறது இப்போ?
இல்லை, நீங்கள் உத்தரத்துக்கும் என்ன வார்த்தைன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
கடவுள் தான் உச்சம்.
ம்.
நீங்கள் நல்ல ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கடவுள் தான் எல்லாமேன்னு சொல்லுவான்.
ஆமா ஆமா சார்.
அப்போ அந்த கடவுளே அஜித் தான் வந்து போகிற இடத்துலலாம் கூவிட்டு இருந்தாங்கன்னா அதை அஜித் எப்படி ஏற்றுப்பார்? நீங்கள் அஜித் வாழ்கன்னு கத்துங்க, எங்கள் தலை வாழ்கன்னு கத்துங்க, தலை போல் வருமானு கூப்பாடு போடுங்க போகிற இடமெல்லாம்.
ம்.
அதெல்லாம் அவர் கண்டுக்க போகிறதில்ல. அது உன்னுடைய விருப்பம், நல்லதுன்ட்டு போயிடுவார். ஆனால் நீ தான் கடவுள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எங்கெல்லாம் அவருக்கு பிரச்சனை ஆகுங்கிறதுங்கிறத அவர் பார்க்குறாருல்ல.
ம்.
ஐயப்பன் கோயிலில் சாமி கும்பிட போகிற கூட்டத்தை மறித்து அவங்க சாமியே சரணம் ஐயப்பான்னா கடவுளே அஜித்துன்னு இவன் கத்துறான்.
அஜித்
அப்போது அங்கே வந்து ஒரு பெரிய வெறுப்பு அஜித் ரசிகர்கள் மேலே உண்டாகுது.
உண்டாகுது.
அது அஜித் மீதான வெறுப்பாக மாறும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்போது நல்ல வேளையாக ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜில் இதை தடுத்தாருன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
இன்னும் இது ஜாஸ்தி ஆகிட்டே இருந்ததுன்னா பெரிய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கோம். நல்ல வேளையாக ஒரு காதுக்கு போனோன்னே இது மேலும் நம்ம அனுமதிக்கக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப அழகாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு அதை தடுத்திருக்கிறாருன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
சொல்ல முடியாது, இவங்க மீண்டும் பேச ஆரம்பித்தா அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல.
இப்போ சார், ரஜினி அவர்களை இயக்கிய டைரக்டர்ஸும் சரி, விஜய் அவர்களை இயக்கிய டைரக்டர்ஸும் எல்லா இன்டர்வியூலுமே காமனாக சொல்றவர், என் ஃபேன்ஸுக்கு இது பிடிக்காது, என் ஃபேன்ஸுக்கு இதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரஜினி விஜய் எப்போதுமே இதை சொல்லுவாங்க, அதுக்கான எஃபோர்ட்ஸை போடுவாங்க அப்படின்னு. ஆனால் விஜய் அஜித் அவர்களை இயக்கிய எந்த டேரக்டர்ஸும் இந்த வேர்டை சொல்லி நம்ம பார்த்ததில்ல. அதே நேரம் ஃபேன்ஸுக்கு டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு காம்போ கூட அவர் எப்பயுமே சேர்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்போ ஃபேன்ஸ் அவர் கன்சிடரே பண்ண மாட்டாரா சார்?
இல்லைங்க, இப்போ ரஜினி சொல்கிற கதை தான். நீங்கள் ஒருத்தன் வந்து ஒரு குதிரையை கையில் பிடிச்சி நடந்து போயிட்டு இருந்தான், நீ அது மேலே உட்காந்து போனா என்னன்னு கேட்கும்பொழுது என்னடா அப்படி ஒரு விலங்கை வதைக்கிறியன்னா அப்புறம் மறுபடியும் அவன் இறங்கி நடந்து இந்த மாதிரி ஒரு கதை ஒன்று அவர் சொல்லுவார்.
ம். சரி. ம். ஆமா.
அந்த மாதிரி தான் இப்போ ரசிகர்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்கிறதுக்காக அவர் மாறினாருன்னா அவர் அவராக இருக்க முடியாது.
ம்.
நான் என்ன செய்கிறேனோ நீ என்னுடைய ரசிகன் தானே, நான் செய்கிறதெல்லாம் ரசின்னு அவர் சொல்கிறாரு. அதுதான் ஒரு ரசிகனுக்கும் அழகு.
ம்.
நீங்கள் அவரை வந்து கட்டளையிட முடியாது, நீ அவனோட போகாத இவனோட போகாத, அங்கே நிற்காத இங்கே நிற்காதன்னா அவருக்கே ரசிகர்கள் மேலே வெறுப்பு வந்துடும். நான் என்னவா இருந்தாலும் நீ என்ன ரசிக்கிறல்ல, அவன் தானே சரியான ரசிகனாக இருக்க முடியும். அப்போ நீ இவரை டைரக்டராக வச்சுக்காதன்னு சொல்கிறதே ஒரு ரசிகனுக்கு அழகு கிடையாதுன்னு நான் பார்க்குறேன். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அஜித்து இவ்வளோ தூரம் வளர்ந்தார், இவ்வளோ பெரிய ஆளானார், இன்றைக்கி அவரை கொண்டாடுகிற இடத்துல அவர் இருக்காருன்னா நீ சொல்லி கேட்டு கேட்டால் அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்தார்.
புரியுது சார். இல்லை சார்.
அவர் என்ன முடிவெடுத்தாரோ, அவர் என்ன நினைச்சாரோ அதை செஞ்சு செஞ்சு தான் இந்த இடத்துல இருக்கார் அவர்.
ம். ம்.
இப்போ இவ்வளவுக்கு பிறகு வந்து நீ அவரோட சேராத, இவரோட படம் பண்ணாத, இவரை மியூசிக் டைரக்டராக வச்சுக்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அஜித்தை ரசிக்கிறல்ல, அவர் என்னவா இருந்தாலும் ரசி, அவ்வளோதான்.
அதாவது படம் நடித்தா ஹீரோ வந்தால் ரசிகனும் கிடையாது.
ஆமாம், அதுதானங்க உண்மையான.
அதுதான் அவரோட பாயிண்டாகவும் இருக்குல்ல சார். ரசிகனுக்கு அழகு.
ஆமாம், அதுதானே உண்மையான நேசமாக இருக்க முடியும்.
ம்.
நீங்கள் என்னவா இருந்தாலும் ரசிக்கணும் தானே.
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம். நல்லபடியாக ஒரு படம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.